பரிசு பெறும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அனைத்து மாணவர்களும் கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த பரிசுகளை வழங்க ஸ்ரீ லதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்ரீ லதா எஸ்எம்சி உறுப்பினர்.
அடுத்தபடியாக பரிசு பெறும் மாணவர்கள் போட்டியின் பெயர் சாக்கு போட்டி. முதல் பரிசு சா கருப்பசாமி, இரண்டாம் பரிசு மா தயானந்தன், மூன்றாம் பரிசு தா தர்சன் ஆகிய மூவரும் மேடைக்கு வந்து பரிசு பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓவர் என்ன சூடாகுது? ஓவரா ஓவர் சூடாயிருச்சு.
ஓகேயா?
ம்.
என்ன இருக்கு?
ம்.
அடுத்த பரிசை வழங்க முதல் பரிசு பா பாக்கியலட்சுமி, இரண்டாம் பரிசு கு கருஷ்மி, மூன்றாம் பரிசு பா நவநீதா. பரிசு பெறும் மாணவர்கள் வரிசையாக மேடையில் நின்று குழு போட்டோ எடுத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியுங்களா?
அடுத்த பரிசுகளை வழங்க தா பிரியங்கா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
பேட்டரியா
எஸ்எம்சி உறுப்பினர் தா பிரியங்கா.
டார்க்
We Bharathi, S M C உறுப்பினர் we Bharathi.
அடுத்தபடியாக கல்வி இணை செயல்பாடுகள் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள்.
ஓவர் டார்க் அடிச்சிருச்சு. நான் என்ன சொல்றேன், இதுக்கு ஒரு ஃபோக்கஸ் போடுவாங்க, ஒரு மஞ்சள் கலர் இல்லை, ஒரு நடுவில் சென்டர்ல போட்டு
ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பாட்டு போட்டி முதல் பரிசு பெறும் மாணவன் லு விமல்ராஜ், இரண்டாம் பரிசு சே ஹேமமாலினி, மூன்றாம் பரிசு தே கனிஷ்கா ஆகிய மூவரும் மேடையில் வந்து பரிசு பெற்று வரிசையாக நின்று குழு போட்டோ எடுத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாய்ப்பு இதான் ஒரு சாமி இருக்கிறத மாற்றி போடாதீங்க. நான் முதல் மதியானம் நல்லா இருக்கும்.
தங்கம்மாள் அவர்களை பரிசு வழங்குமாறு பள்ளி சார்பாக கேட்டுக்கிறேன்.
ஆ
பரிசு பெறும் மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்த கைதட்டல் மிகவும் அவசியம். மாணவர்களை கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
ஏதாவது ஒரு ஃபோக்கஸ் ஒன்று எடுத்துட்டு இந்த இந்த தூரம் போனால் சூப்பராக இருக்கும்.
அடுத்தபடியாக ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான பேச்சு போட்டி.
ம் டார்க் இது எப்படி இருந்தாலும் பிரைட் ஆகும்.
முதல் பரிசு தா ருத்ரலட்சுமி, இரண்டாம் பரிசு பெறுபவர் சா அக்ஷயா, மூன்றாம் பரிசு பெறுபவர் சா அருண்குமார் ஆகிய மூவரும் நம் பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர்களுடன் பரிசு பெற்று
ஆ வேணா பாருங்க. ஆ பக்கத்தில் வேணா வைங்க. ஆ ஆ
வரிசையாக நின்று குழு போட்டோ எடுத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கான திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி. ரா சிவபிரகாஷ், தா கிருத்திகா, வி ஹர்னிகா ஆகிய மூவரும் நமது பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர்களிடம் பரிசு பெற்று வரிசையாக நின்று குழு போட்டோ எடுத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை கொஞ்சம் பரவாயில்ல, சரியா இருக்குங்களா? நீங்கள் பாருங்க.
திருப்பி அப்படியே இருக்கட்டும் விடுங்க.
அடுத்தபடியாக எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான கவிதை போட்டி கு கருஷ்ணி, ஆர் மார்டினா, ரா லத்திகா ஸ்ரீ ஆகிய மூவரும் நமது பள்ளி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் அவர்களிடம் பரிசுகள் பெற்று வரிசையாக நின்று குழு போட்டோ எடுத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ, அதே திருப்புங்க. ஆ, பார்க்குறாரு உங்களை பார்த்துட்டு. கொஞ்சம் வேணா ஏற்றுங்க அப்படியே. தான் அடிக்குது.
அடுத்தபடியாக நூறு சதவீதம் அட்டண்டன்ஸ் பெற்ற மாணவர்கள் இரண்டாம் வகுப்பு மாணவன் தா பிரதீஷ்குமார்.
பரிசுகளை வழங்க பட்டதாரி ஆசிரியை திருமதி கௌசல்யா அவர்களையும் திருமதி ஈஸ்வரி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு தா நிதிஷ்கா ஸ்ரீ. இரண்டாம் வகுப்பு ஏ பிரிவு தா பிரதீஷ்குமார். ஆறாம் வகுப்பு பி பிரிவு முகமது சையது ஆரிஃப். எட்டாம் வகுப்பு ஏ பிரிவு பா தீபாக்சியா. கடைசியாக ஏழாம் வகுப்பு மாணவன் ஏ பிரிவு ஜாசிக் அகமது. தமிழ் பட்டதாரி ஆசிரியை கு ஈஸ்வரி அவர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எட்டாம் வகுப்பு ஜேஆர்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர் மேடைக்கு முன்பு சீக்கிரமா. JRC students.